ஜோதிடம் ஜோதிடம் பார்ப்பது என்பது ஒரு பழமையான கலையும் அறிவியலுமாகும். இதன் மூலம் ஒரு மனிதனின் பிறந்த நேரத்தின்படி அவர் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களைப் பற்றி முன்னறிவிப்புகளை கூற முடியும். இது ஜாதகம் அல்லது கிரக நிலைகள் அடிப்படையில் செய்யப்படுகிறது. ஜோதிடம் பார்க்கும் அடிப்படை வழிமுறைகள் கீழே. ஒன்று. பிறந்த விவரங்களை திரட்டுங்கள். பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், ஊர், நகரம். இவை மூன்றும் மிகவும் முக்கியம். இவை இல்லாமல் சரியான ஜாதகம் உருவாக்க முடியாது. இரண்டு. ஜாதக சக்கரம் குண்டலி தயாரிக்க வேண்டும். இது உங்கள் பிறந்த நேரத்தில் உள்ள கிரகங்களின் நிலையை பார்த்து வரைந்த ஒரு சக்கரம். இந்திய ஜோதிடத்தில் தொலைக்காட்சியில் பார்க்கும் ராசி சக்கரம், சவுத் இந்தியன் சார்ட் மற்றும் வட இந்திய நார்த் இந்தியன் சார்ட் இரண்டு விதங்கள் உள்ளன. ஜாதக சக்கரம் பார்ப்பதற்கான சில ஆன்லைன் டூல்களும் இருக்கின்றன. உதா ஆஸ்ட்ரோசிட், அஸ்ட்ரோஜோதி, புரோகேராலா. மூன்று. முக்கிய கிரகங்களை பாருங்கள். லக்னம் அசெண்டன்ட், வாழ்க்கையின் அடிப்படை. சனி, குரு, செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எந்த ராசியில் இருக்கின்றன என்பதை பாருங்கள். கிரகங்களின் இடமாற்றம், தோஷம், பாப கிரகங்கள், யோகங்கள் போன்றவை முக்கியம். நான்கு. தசாபுக்தி தசாபுக்தி காலங்களை கவனிக்கவும். இது உங்கள் வாழ்க்கையின் காலகட்டங்களை தீர்மானிக்கிறது. எப்போது நல்ல நேரம், எப்போது சவாலான காலம் என்பது தெரிந்து கொள்ள உதவுகிறது. ஐந்து. ராசி பலன்கள், பெயர்ச்சி பலன்கள், பரிகாரங்கள். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி ஆகியவை முக்கியமான மாற்றங்கள். உங்கள் ராசிக்கு ஏற்ப எது நல்லது, எது கவனிக்க வேண்டியது என்பதை பாருங்கள். உதாரணமாக, மீனம் ராசியில் பிறந்தவர் எனில் லக்னம் மீனம், ராசி மீனம். செவ்வாய் ஏழாம் வீட்டில் இருந்தால் கல்யாண யோகம். சனி எட்டாம் வீட்டில் இருந்தால் தடைகள். குருமேல் பார்வை இருந்தால் நன்மை. நீங்கள் கற்றுக்கொள்ள விரும்பினால் பிருஹத் பாரத ஜாதகம், பராசர ஹோர சாஸ்திரம், ஜாதக அலங்காரம் போன்ற நூல்கள் உதவிகரமாக இருக்கும். பல யூடியூப் சேனல்கள் மற்றும் ஆன்லைன் ஜோதிட கோர்ஸ்களும் இருக்கின்றன.